உலக மக்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். பாரதிதாசனார் அவர்கள் பாரதியார் மீது வைத்திருந்த பற்றின் காரணமாகவும் அவரது கவிதைகள் மீது வைத்திருந்த மதிப்பின் காரணமாகவும் அவர் இயற்றிய பாடல் பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்ற பாடல். அப்பாடலை இப்பதிவில் காணலாம். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா, பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா. கேட்டு கிருகிருத்து போனனேயடா, கேட்டு கிருகிருத்து போனனேயடா, அந்த கிறுக்கில் உளரும் மொழி பொறுப்பாயடா, அந்த கிறுக்கில் உளரும் மொழி பொறுப்பாயடா. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா. சொல்லுக்கு சொல்லழகும் ஏறுமேயடா, சொல்லுக்கு சொல்லழகும் ஏறுமேயடா, கவி துள்ளுமரியை போலே துள்ளுமேயடா. சொல்லுக்கு சொல்லழகும் ஏறுமேயடா, கவி துள்ளுமரியை போலே துள்ளுமேயடா. கல்லும் கணியாத கனி யாகுமேயடா, கல்லும் கணியாத கனி யாகுமேயடா, பசும் கன்றும் பால் உண்டிடாது கேட்குமேயடா, பசும் கன்றும் பால் உண்டிடாது கேட்குமேயடா. ஆ பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா.
உள்ளம் தெளியும் ஒரு பாட்டிலேயடா, உள்ளம் தெளியும் ஒரு பாட்டிலேயடா, மிக்க ஊக்கம் பிறக்கும் ஒரு பாட்டிலேயடா. உள்ளம் தெளியும் ஒரு பாட்டிலேயடா, மிக்க ஊக்கம் பிறக்கும் ஒரு பாட்டிலேயடா. கள்ளின் வெறி கொள்ளும் ஓர் பாட்டிலேயடா, கள்ளின் வெறி கொள்ளும் ஓர் பாட்டிலேயடா, ஊற்றாய் கண்ணீர் சொரிந்திடும் ஓர் பாட்டிலேயடா. கள்ளின் வெறி கொள்ளும் ஓர் பாட்டிலேயடா, ஊற்றாய் கண்ணீர் சொரிந்திடும் ஓர் பாட்டிலேயடா. பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா. பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா, பாட்டை பண்ணோடொருவன் பாடினானடா. பாரதிதாசனார் அவர்கள் பாரதியாரை பற்றி இப்பாடலிலேயே முழுமையாக நமக்கெல்லாம் இயற்றியுள்ளார். பாரதியாரினுடைய கவிதைகளில் என்னென்ன கருத்துக்கள் இருக்குமோ அத்தனையுமே நமக்கு இப்பாடல் ஒரு பாடலிலேயே அனைத்தையும் நமக்கெல்லாம் இயற்றியுள்ளார். ஆகவே மாணவ செல்வங்கள், அதாவது பள்ளி படிப்பு படித்து கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் அனைவருமே இப்பாடலை தெரிந்திருக்க வேண்டும். பாரதியாரினுடைய நினைவு நாளன்று நாம் அவருக்காக இந்த பாடலை நாம் பாட வேண்டும். அதுவே அவருக்கு செய்கின்ற நாம் மிகப்பெரிய மரியாதை. ஆகவே பாரதிதாசன் இயற்றிய இப்பாடலை நாம் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.